ஐயம் தெளிவோம் நிகழ்ச்சியில சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் அவர்கள் சீரகத்தை எப்படி பயன்படுத்தணும், அதை உணவுக்கும் சரி மருந்துக்கும் சரி அப்படின்னு சொன்னாங்க. இன்றைக்கு என்ன சொல்ல போறேன் அப்படின்னா, அந்த சீரகத்தை எப்படி சுத்தி பண்றது, சுத்தம் பண்றது அப்படின்னு அதை சார்ந்த ஐயாட்ட கேட்டலாம். ஐயா, அந்த சீரகத்தை முதல்ல ஏன் வந்து சுத்தம் பண்ணணும் இல்லை சுத்தி பண்ணணும்னு சொல்லுங்க. ஏன் சீரகம் மட்டும் சொல்றீங்க, மிளகை ஏன் விட்டீங்க? அதுக்கும் ஏதாவது சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
சீரகத்தை வந்து சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை, மிளகையும் எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னு சொல்லி கொடுத்துறேன். பொதுவாகவே எந்த பொருளை வாங்கிட்டு வந்தாலும் சுத்தம் பண்ணணுங்க. அப்படியே பேக்கெட்டை ஒடிச்சு அப்படியே கொட்டிட்டு அப்படியே பொங்கி சாப்பிட்டு அப்படியே போயிடுது. அது வேறு அந்த குக்கரை வேறு வச்சுக்கிறது, அதிலே கொட்டுறது, மண் இருக்கா கல் இருக்கா எதையும் பார்க்கறது கிடையாது. முதல்ல சுத்தம் என்பது வேறு, சுத்தம் என்பது வேறு. நீங்கள் பார்த்தீங்கன்னா சுத்தம் சுகாதாரம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. சுத்தம் செய்யணும் ஒரு பொருளை. சீரகத்தை வாங்கிட்டு வந்து நீங்கள் முறத்தில் கொட்டி அதில் இருக்க கல் மண்ணெல்லாம் எடுத்துட்டா அது சுத்தம் பண்ணுறதுன்னு பேர். புடச்சி எடுக்கிறது. கல் மண்ணெல்லாம் எடுத்து வெறும் சீரகம் கிடைக்கும். அதன் பிறகு அதை உணவுக்காக சுத்தி செய்தல் என்று பெயர். சித்த மருத்துவத்தில் என்ன சொல்வார்கள்னா சுத்தி செய்தல். உணவுக்காக சுத்தி செய்தல் என்ற ஒரு முறை இருக்கிறது. மருத்துவத்துக்காக சுத்தி செய்தல் என்கின்ற நிறைய முறைகள் இருக்கிறது சீரகத்தை சுத்தி செய்வதற்கு. உணவுக்காகவே அந்த சீரகத்தை சுத்தி செய்து தான் பயன்படுத்த வேண்டும். நம்ம ரசம் வைக்கிறோம், சாம்பாருக்கு போடுறோம், இல்லை தூள் அரைக்கிறோம், இல்லை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை குடிக்கிறோம். எப்படி இருந்தாலும் சரி, நேற்று சொன்ன முறைகளில் சீரகத்தை மென்று சாப்பிட்றோம். அப்படின்னு எதுவாக இருந்தாலும் அந்த சீரகத்தை முதலில் சுத்தம் செய்துவிட்டு அதை நீங்கள் சுத்தி செய்ய வேண்டும். சீரகத்தை எப்படி சுத்தி செய்ய வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் போட்டு உரல் வச்சிருக்கணும். கண்டிப்பாக ஒவ்வொரு வீட்லையும் உரல் இருக்கணுங்க. உரல் இருக்க வேண்டும். அந்த உலக்கை இருந்தால் நிறைய பேருக்கு இந்த கழுத்து வலி முதுகு வலிலாம் வருது இல்லை, உலக்கையை வைத்தே சரி செய்யக்கூடிய வைத்தியம்லாம் இருக்குது. அது பிற்பாடு பார்க்கலாம். அந்த உலக்கையில் எவ்வளோ வைத்தியம் இருக்குதுங்கிறத பின்னாடி சொல்கிறோம். உலக்கை என்பது கண்டிப்பாக வேண்டும். அதுவும் கருங்காலி மரத்தில் இருக்கணுங்கிறான் தமிழன். அதை பற்றியும் சொல்கிறேன் நான். கருங்காலி மரத்தை பற்றியும் சொல்கிறேன். அது எவ்வளோ அற்புதமான ஒரு விஷயம் என்பதையும். இந்த சீரகத்தை உரலில் போட்டு இடிக்க வேண்டும். இடித்தால் மேலே அந்த சீரகத்தின் மேலே தவிடு போல் இருக்கக்கூடியது பிரிந்து வந்துவிடும். தவிடு போல் இருப்பது பிரிந்து வந்துவிட்டால் அதை எடுத்து புடைச்சிங்கன்னா அந்த தவிடெல்லாம் போயிடும், பளிச்சுன்னு இருக்கும் சீரகம். அப்படிப்பட்ட சீரகத்தை தான் நீங்கள் உணவுக்காக பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய சீரகத்தை விட இப்படி சுத்தி செய்து பயன்படுத்தக்கூடிய சீரகம் அதிக பலனை தரும், அதிக பலனை தரும். இப்போ 2 ஸ்பூன் போட்டு சீரகம் போடுறதுக்கு பதிலாக இதை ஒரு ஸ்பூனே போட்டுக்கலாம். சுத்தி செய்யாத சீரகம் வந்து 2 ஸ்பூன் போடுறீங்கன்னா இது ஒரு ஸ்பூன்லேயே வரும். ஏன்னா தரமானதாக மாறிவிடுகிறது. இது ஒரு பக்கமாச்சா. அடுத்தது எப்பவுமே மிளகு சீரகம்னே சொல்லுவாங்க. அது வந்து ரெட்டை குழல் துப்பாக்கிகள் மாதிரி. இந்த பக்கம் வந்து சீரகம், இந்த பக்கம் மிளகு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். இது ரெண்டும் இணைந்தே சில நேரங்களில் பயணப்படும். உணவில் வந்து மிக முக்கியமான பொருள்கள் தமிழர்களுக்கு. இந்த மிளகை மோரில் ஊற வைக்க வேண்டும். மோரில் ஒரு இரவு முழுவதுமாக ஊற வைத்து அதை எடுத்து நிழல் காய்ச்சலில் ஆற வைக்க வேண்டும். ஃபேனில் வந்து கீழே போட்டு ஃபேன் போட்டு விட்டிங்கன்னா ஆறி போயிடும். ஒரு நாள் முழுக்க காலைல 6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் ஆறிச்சுன்னா அது நல்லா ஆறி போயிடும். மிளகை முதல்ல சுத்தம் பண்ணணும். மிளகை எடுத்து போட்டிங்கனாவே மேலே மிதக்குதுன்னு வச்சுங்களேன். இந்த பப்பாளி விதையை போட்டுறான், பருத்தி விதையை போட்டுறான். முதல்ல மிளகை சுத்தம் பண்ணும்போதே முடிவு பண்ணிடலாம் நீங்கள், இது மிளகு தானா அப்படிங்கிறத. கலப்படத்தை கண்டுபிடிக்கணுமே, கலப்படத்தை கண்டுபிடிக்கணும். மிளகு போலவே இருக்கும். ஒரு 100 கிராம் மிளகுல ஒரு 5 கிராம் பப்பாளி விதையை போட்டுருவான், இல்லை பருத்தி விதையை போட்டுருவான். நமக்கு தெரியாது, அப்படியே போட்டு அரைக்க வேண்டியது. சுத்தம் செய்தால் இது தெரிந்துவிடும். அதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னா மிளகை மோரில் ஊற வைக்க வேண்டும். ஒரு 12 மணி நேரம் ஊறினா போதும். இந்த மிளகையும் சீரகத்தையும் இப்படி சுத்தம் செய்து ரசம் வைத்து பாருங்களேன். இப்படி சுத்தம் செய்து ரசம் வைத்து பாருங்கள். அந்த ரசம் என்பது உடம்பில் உள்ளே போய் உங்கள் செரிமான மண்டலத்தை வெகு சிறப்பாக இயங்க வைக்கும். வெகு சிறப்பாக இயங்க வைக்கும். அப்படி இயங்குச்சுன்னா நோய் வருமா? நோய் வரவே வராது. மிளகு சீரகம் உங்கள் வீட்டில் இரு கண்கள், இரட்டை குழல் துப்பாக்கிகள். இது ஞாபகம் வச்சுக்கங்க. சுத்தமும் செய்யணும், சுத்தியும் செய்யணும். மிளகு சீரகம் நல்லதுங்கிறது எல்லாரும் சொல்கிறது தான். ஆனால் அல்மா நிறுவனம் மிளகையும் சீரகத்தையும் எப்படி சுத்தம் செய்து சுத்தி செய்து பயன்படுத்த வேண்டும் என்பதை சொல்லியிருக்கிறது. இது நிறைய மருத்துவத்துக்கும் உதவும். ஆக மொத்தத்தில் எங்களை பொறுத்த வரைக்கும் மனிதன் நோய் இல்லாமல் வாழ வேண்டும். அதற்குரிய வழிமுறைகளை இப்பேற்பட்ட நிகழ்ச்சிகளின் மூலமாக நாங்கள் சொல்லி கொண்டிருக்கிறோம். தம்பி, நீ கேட்டது வந்து சீரகத்தை, அதுக்கப்புறம் மிளகை கேட்ட, அதுக்கப்புறம் பூண்டு இருக்குது, இஞ்சி இருக்குது, சுக்கு இருக்குது, மிளகா இருக்குது, ஏகப்பட்ட சமாச்சாரம் இருக்குது. இதெல்லாம் எடுத்தாவே ஒரு 1000 எபிசோடு எடுக்கலாம். சுக்கு ஒன்று இருந்தால் போதும், உடம்பு அப்படி வச்சுருக்கலாம். சாதாரண விஷயமே இல்லை. அதை வச்சு 4440 வியாதிக்கு மருந்து கொடுத்துடலாம். அதை வச்சு. ஆமாம், அந்த ரகசியத்தெல்லாம் அதை மத்தியே ஒரு 10 எபிசோடு வரும். ஒரு எபிசோடில் சுக்கு முடிக்க முடியாது. கடவுளை ஒரு எபிசோடில் கூட பேச முடியுமா?
முடியாது.
முருகனை பேச முடியுமா? ஆமாம், அது முருகனுக்கு எத்தனை பாடல் இருக்குது. அது மாதிரி தான் சுக்கு அவ்வளோ அற்புதமாக மருத்துவத்திற்கும் உணவுக்கும் பயன்படுத்தலாம். அவ்வளோ அற்புதமாக பயன்படுத்தலாம். தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை கேட்டு வந்தால் சுக்கை பற்றி இவ்வளவு பேர் உண்மைகள் இருக்கிறதா அந்த உலகத்தில் என்பதை தெரிந்து கொள்ளலாம்.
அப்ப சுக்குக்கு நாங்க அடுத்த பதிவு காத்திருக்கணும்.
கண்டிப்பா உங்களுக்கு நோய் போனால் நீங்கள் தானே காத்திருக்கணும். நம்மக்கிட்ட அந்த வேலையே ஆகாது. நாம் சொல்லுவோம், செஞ்சால் நோய் போகும், செய்யலைன்னா நோயோடு இரு. நான் எதுக்கு அதை பற்றி கவலைப்படணும்? என் பொண்டாட்டி இருந்தாலும் நான் கவலைப்படக்கூடாது. உடம்பு அவங்களது வேறு, எந்த வேற. என்னை பொறுத்த வரைக்கும் அவனவன் உடம்புக்கு அவனவன் தான் பொறுப்பே தவிர அடுத்தவன் பொறுப்பு அல்ல.
இது தெளிவாக இருக்க வேண்டும். நோய் என்பது வினை. வினை விதைத்தால் வினை அறுக்கலாம், திணை விதைத்தால் திணை அறுக்கலாம். திணை அறுத்தால் எல்லோருக்கும் கொடுத்தா வாங்கிக்குவாங்க, பதற அறுத்து கொடுத்தா யாரும் வாங்க மாட்டாங்க. அதனால் நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நோய் இல்லாமல் வாழலாம்.
நிச்சயமா பார்ப்பாங்க. ரொம்ப நன்றி ஐயா. சரி, இன்றைய நிகழ்ச்சியில வந்து இதுவரையும் நம்ம ரொம்ப சர்வசாதாரணமாக தான் வந்து நம்ம சீரகத்தையும் மிளகையும் வீட்டில் வந்து சமையலுக்கு பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் அதை ஏன் வந்து சுத்தம் செய்யணும் இல்லை சுத்தி செய்யணும் அப்படின்ற ரொம்ப அழகான காரணங்களை வந்து சிந்தனை சித்தர் அல்மா வேலாயுதம் நம்மளுக்கு விளக்கி கூறினாங்க. அடுத்த பகுதியில் ரொம்ப முக்கியமாக சுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு பயன்பட்டு இருக்கு, இல்லை அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற அழகான விஷயங்களை சந்திக்கலாம்.